Tiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே தனி நபர் ஒருவர் வெளிமாநில மது பாட்டில்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்த ட்ரோன் காட்சி வைரலாகி வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராதாகிருஷ்ணன், தற்பொழுது சட்டவிரோதமாக வெளிமாநில மது பாட்டில்களை விற்பனை செய்வதாக ஒரு தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. திருத்தணி அருகே உள்ள எல்லம்பள்ளி கிராமமானது ஆந்திர மாநில எல்லையை ஒட்டியுள்ளது. அப்பகுதி கல்குவாரி உள்ள பகுதியில் வெங்கடேசன் என்ற மாற்றுத்திறனாளி நபர் ஒருவர் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வெளிமாநில மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார் தெரிவித்தும் தொடர்ந்து அங்கிருந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சிசிடிவி அங்கு ட்ரோன் மூலம் அந்த காட்சிகளை பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளையும் கொண்டு அதனை சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளனர். மேலும் இது குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்தும் அந்த சட்டவிரோத கும்பலை கைது செய்ய நடவடிக்கை எடுக்காத நிலையில் தற்போது இந்த காட்சிகளை அவர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். இந்த காட்சியை வைத்தும் தற்போதாவது திருத்தணி காவல்துறையினர் உடனடியாக அந்த நபர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.